இப்போ இந்த கொஸ்டின் வந்து ஃப்ரண்ட் பீஸ் வெட்டும்பொழுது பேக்கை விட எவ்வளோ அதிகமாக வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நம்ம பேக் இதை வச்சு ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணுவோம். அதாவது பேக் போர்ஷன் வந்து நம்ம நெக்கு ஆம் ஹோல் வெட்டுவோம். அதுவே ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து neck arm hole cup shape எல்லாம் கட் பண்ணுவோம். இப்போ இவங்க கேட்குறது வந்து ஃப்ரண்ட்டு வந்து நம்ம சைடில் எவ்வளோ எக்ஸஸாக விடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நான் அதை சொல்கிறது வந்து செஸ்ட்டு, அதாவது மார்பு பெருசாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் 1.5 இன்ச்சுக்கு அதிகமாக தேவைப்படும். 1.5 இன்ச்சுக்கு அதிகமானால் 1.75 2 அந்த அளவு வச்சா போதும். நார்மலான கப் ஷேப்பு பாடி ஷேப் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து 1.25 1.5 இன்ச்சு வச்சிங்கன்னா போதும். நீங்கள் வந்து 1.5 இன்ச்சே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எல்லா ப்ளவுஸுக்குமே 1.5 இன்ச் வச்சுக்கோங்க போதும். அந்த 1.5 இன்ச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு அது ஒரு வளைவு பகுதியாக இருக்கிறனால பேக்கை விட ஃப்ரண்ட்டு வந்து அதிகமாக தான் வரும். அப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு டவுட் வருது அப்படின்னா நீங்கள் மெஷர் பண்ணி பாருங்கள். பேக்கில் வந்து இடுப்பு சுற்றளவு நம்ம எவ்வளோ வைக்கிறோம், அப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு 8 இன்ச்சு வைக்கிறோம் அப்படின்னா 1 இன்ச்சு வந்து நம்ம டாட்டுக்காக அதில் விட்டுருப்போம். அப்போது 9 இன்ச்சு. அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு வந்து நம்ம தையலுக்காக சீம் அலவன்ஸுக்காக விட்டுருப்போம். இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 1 இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. அந்த டாட் பிடிக்கிற இதை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு மீதியை அளந்து பார்த்தீங்க, அதாவது சும்மா 1 இன்ச்சு கேப்பு விட்டுட்டு மீதியை அளந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே அளவு உங்களுக்கு வந்து பட்டிக்கும் வரணும். அதாவது அந்த சென்டர் டாட்டை வந்து விட்டுருங்க, அதை நம்ம மெஷர் பண்ண தேவையில்லை. அது இல்லாத 2.75 வச்சோம் அப்படின்னா 2.75 அப்புறம் டாட் சைட்லேருந்து எண்டு வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த பேக் போர்ஷனை விட 1 இன்ச்சு 3/4 இன்ச்சு அதிகமாக தான் வரும். அதை விட கம்மியாக வந்துட்டால் தான் நமக்கு வந்து இடுப்பு சுற்றளவு பத்தாமல் போயிடும். அதனால் அதிகமாக வந்துட்டால் பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்போ வைக்கும்பொழுதும் 1.5 இன்ச்சு அதிகமாக வைங்க. உங்களுக்கு டவுட்டுன்னா மெஷர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸஸாக இருக்க கிளாத்தை நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.